Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு குருகுலத்துல ஒரு குரு கிட்ட ஒரு சீடன் கேட்குறான், குருவே எனக்கு நீங்க இப்ப சொல்லுங்க, இதுக்கான சந்தேகம் எனக்கு பெரிய சந்தேகம்தான், அதை எனக்கு உடனே நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்னு. சரி கேளு, நிவர்த்தி பண்றதுக்கு தானே நான் இருக்கேன், குருங்கிறது வேற யாரு, நீ கேளு அப்படிங்கிறார். இந்த உலகம் நல்லதா கெட்டதா அப்படின்னு அந்த சீடன் கேட்குறான். குரு சிரிச்சுண்டே நீ அவர் அதுக்கு பதில் சொல்லாம ஒரு நிமிஷம் தாமதிக்கிறார். தாமதிச்சுட்டு, நீ பூனைய பார்த்திருக்கியோ? பூனை தன்னோட குட்டி குழந்தைய அழைச்சிட்டு போகும்போது அந்த பல்லுனால லாவகமா கொத்திண்டு தூக்கிண்டு போகும். இதே பூனைக்கு எலி அது வாய்க்கு பல்லு காட்டுதுன்னா அது என்ன பண்ணும்? கடிச்சு கொதறிடும். ஏன்னா அது அதுக்கு ஆகாரம். பூனை எலியை கொல்லும். பூனையோட பசிக்கு எலி உணவு. அதே மாதிரி எலி வந்து பூனையை பார்த்தா என்ன பண்ணும்? கொஞ்சம் எதிர்த்துண்டு சண்டைக்கு வரும், முடிஞ்ச வரைக்கும் போராடும். போராட முடியலன்னா அதுங்கிட்ட தஞ்சம் பூந்துரும், போயிட்டு போறோம் அப்படின்னு. பகவானும் எல்லாருக்கும் ஒரு ஒரு செயின் லிங்க் வச்சு தானே உலகத்தை படிச்சிருக்கார். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைக்காது. பூரணமா நான் சந்தோஷமா பூரணமா இருந்தேன்னு ஒரு மனுஷனும் கிடையாது. அது மாதிரி இந்த உலகத்துல இந்த பூனையை வச்சே நான் ஒரு உதாரணம் சொல்றதுக்காக தான் பூனையை எடுத்தேன். இதே பூனை தனக்கு தன்னோட குஞ்ச அப்படியே லாவகமா அதே பல்லுனால தூக்கிண்டு போறது, அழகா கொண்டு போய் பாதுகாப்பான இடத்துல போய் குட்டிகளெல்லாம் சேர்க்கறது, பாதுகாக்கிறது. எலிக்கிட்டேந்து, பருந்துக்கிட்டேந்து, பாம்பு கிட்டேந்து இந்த மாதிரி பண்றது அது. அதே பூனை எலிய பார்த்ததுன்னா அப்படி ஒரு பாய்ச்சல் பாஞ்சு போய் பிடிக்கிறது. அது இவ்வளவுதான் விஷயம். ஒரே பல்லு தான், ஒரே ஆளு தான், அவனோட ரியாக்ஷன் மட்டும் வேற வேற. அதே மாதிரி தான் உலகமும் ஒண்ணுதான், மனுஷாலும் ஒண்ணுதான். இவ ரெண்டு பேருக்கும் நடக்கிறது தான் இந்த உலகம். ஒரு மனுஷன் நல்லது நினைக்கிறான், கெடுதலும் நினைக்கிறான். நீ நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெடுதல் நினைச்சா கெடுதல் நடக்கும். இந்த நல்லதும் கெடுதலும் சேர்ந்து மாறி மாறி நடக்கிறது தான் இந்த உலகம். அதே மாதிரி தான் மனுஷால நல்ல மனுஷா கெட்ட மனுஷான் எல்லாம் பேசிக்கா உருவாறது தான். அவன் கண்ணை திறந்து பார்க்கறது, கண்ணால கேட்கறது, பார்க்கறது, காதுல விழறது, அதுதான் அவன் சின்ன வயசுல பதியறது. சின்ன வயசுல பாடம் படிச்சது 60ஆயும் உனக்கு ஞாபகம் இருக்கு, 80ஆயும் ஞாபகம் இருக்கு, அசை போடுற அந்த நினைவுகளை அப்படின்னா நல்ல பழக்கத்தை ஆரம்பத்திலேருந்தே கொண்டு வா குழந்தைகளை அப்படின்னு சொல்றோம். ஏன் குருகுலம் சேர்க்கிறோம்? நல்ல விஷயங்களை மட்டும் போதிப்பார். அந்த காலத்துல குருகுல முறை தான் இருந்தது. அந்த குருவுக்கு எல்லாத்தையும் செய்யணும். இப்ப மாதிரி பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு, கல்வியா நடக்கிறது, பிஸ்னஸ் நடக்கிறது. ஸ்கூல்ல ஒன்று நடத்திட்டு பிரைவேட்டா டியூஷனுக்கு நீ வரலைன்னா உன்னோட பர்சனல் இந்த மார்க்கில் கையை வச்சிடுவேன்னா அவர் மிரட்டுறார். உலகமே ரொம்ப போலியா போயிடுது. அந்த காலம் வந்து வரணுங்கிற மாதிரி தான் இருக்கு. லேடிஸ் எல்லாம் வேலைக்கு போகாத, வீட்லயே இருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த காலத்துல இவ்வளவு பிரச்சனை இல்லையே, எல்லா அவளுக்கு பிடிச்ச விஷயத்த வீட்டில் உட்காந்துட்டே செஞ்சுட்டு போகலாமே. இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்த காலத்துல உலகத்துல. அதான் ஒரு உலகத்தை நீ பார்க்குற விதம் நல்லதா இருக்கணும், அப்போ நல்லது. கெடுதலா பார்த்தேன்னா கெடுதல். இந்த பூனை நல்ல விஷயத்துக்கு தன்னோட குழந்தை குட்டிகளை பார்க்கறது, அதே பல்ல தான் யூஸ் பண்றது, ஜாகிரதையா எடுத்துட்டு போறது, கவ்விண்டு போறது. இதே பூனை இதே பல்லு, ஆனா தனக்கு பசிக்கிறதுங்கும் போது ஒன்னு அடிச்சு சாப்பிடணுங்கும் போது அதுக்கு வீரியம் ஜாஸ்தி, வேற மாதிரி. அப்போ கெடுதல்னு சொல்லக்கூடாது, அதுக்கு ஆகாரம் அது. அப்போ அந்த நேரம் வரும்போது அதை அட்டாக் பண்றது. எல்லாருக்கும் இதே ஃபார்முலா தான், உலகமா இருந்தாலும் சரி மனுஷனா இருந்தாலும் சரி. எவ்வளவு ஈஸியா சொல்லிட்டார், புரிய வச்சுட்டாரு. இதுக்கு தான் குரு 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 குருன்னு ஏன் சொல்றோம்? குரு முகமா எடுத்துக்கோ பாடம், குரு மூலமா கத்துக்கோ, குருவை வச்சுக்கோ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.